Hi, hello, வணக்கம். நான் தான் உங்க தியா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நமக்கு இந்த பிஸியான ஸ்கெடியூலில் நிறைய கமிட்மெண்ட்ஸ், நிறைய விஷயங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கு, நிறைய டென்ஷன்ஸ் இருக்கும். பட் நமக்கு வந்து சிரிக்க வைக்கிற ஒரே சேனல், என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற ஒரே சேனல் அப்படின்னா அது கண்டிப்பாக Adithya TV மட்டும்தான். ஸோ என்னோட ஃபேவரட்டான ஆங்கர்ஸ் எல்லாருமே, every one of my darlings. But எல்லாரும் கூட எனக்கு ஷோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் ஒருத்தர் கூட நான் ஆஸ் யூஷுவல் எப்பவுமே வந்து பண்ணிட்டு இருக்கேன். மை ஃபேவரட்டான my go anchor Aadhavan.
அவர் எல்லாருக்கூடயும் பண்ணுவார்.
இருக்கிற எல்லாருக்கூடயும் பண்ணிட்டாரு.
இல்லை, but most of the shows I think நானும் ஆதவனும் தான் வந்து பண்ணியிருக்கோன்னு. சன் டிவியில் ஸ்பெஷல்ஸ் ஆகட்டும், சூப்பர் சேலஞ்ச் ஆகட்டும், சவாலே சமாளி ஆகட்டும், இந்த மாதிரி எல்லா பெஞ்ச் மார்க் ஷோஸும் I've done with Aadhavan. So முக்கியமாக நான் வந்துட்டு ஏன் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து நீங்கள் எல்லாம் கேட்கலாம். ஸோ ஆதித்யா டிவிலேருந்து இன்னைக்கு இந்த ஒரு ஷோக்கு வந்து என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அஃப்கோர்ஸ் நான் வந்தாலே ஸ்பெஷல் தானே,
சரி சரி வா.
ஆமா ஆமா ஆமா,
அப்படி சொல்லுடா என் செல்லக்குட்டி.
ஆமா ஆமா.
ஓகே,
நாங்களும் எத்தனை நாள் தான் இந்த மூஞ்சிங்களே பாக்குறது.
அப்படி சொல்லுடா என் செல்லக்குட்டிகளா. சரி, ஓகே. ஸோ இந்த ஷோட பேர் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாமா? Can we have the name please? Okay, Andrum Indrum Yendrum Aadhavan. I think I am the perfect person to do this show. ரொம்ப ஆனர்டா, ரொம்ப சந்தோஷமா I feel. Okay, நான் ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து கற்றுருக்கேன் ஆதவன் கிட்ட இருந்து. ஜாலியாக இருக்கிறதும் சரி, பேசுறதும் சரி, எவ்வளோ டென்ஷன்ஸ் இருந்தாலும் அது வந்து ஸ்பாட்டில் வரும்போது he doesn't show. Such a sportive and such a wonderful person. So அதுக்கு நம்ம நல்லா ஒரு கிளாப் பண்ணலாம். இப்போ நம்ம வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து ஆதவனுக்கு 10 வருஷம் கம்ப்ளீட் பண்ணதுக்காக விஷ் பண்ணிடலாமா? 10 years of Aadhavan.
ஓ, இதுதான் 10 years சேலஞ்சா?
So 10 வருஷம் ஆதவன் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காக வந்து வாழ்த்துக்கள். இப்படி சிரிச்சிட்டே இருந்தா இப்படி.
நன்றி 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 நன்றி. Thank you
okay,
சாதாரண விஷயம் கிடையாதுங்க இது.
so much.
ஆதவன் பத்தி ஒரு சில விஷயங்கள் நீங்க வந்துட்டு சொல்லுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆ
ஆம்ஸ்ட்ராங் எப்படி நிலாக்கு போனாரோ அந்த மாதிரி ஆதவன் ஆதித்யாவுக்கு வந்தது ஒரு ரெக்கார்டு.
ஆ
ஆம்ஸ்ட்ராங்னு ஆரம்பிச்சிட்டேனே, அதான் அப்படியே போயிட்டேன்.
இல்லை, உண்மையிலே சொல்லணும்னா எல்லாருக்குமே எப்படி சொல்கிறது, சீனியர் அப்படின்றது இது இல்லாமல் நீ உங்களுக்கும் ஓகே, இது உன்னை இந்த விஷயம் உன்னால் பண்ண முடியுதுன்னா கண்டிப்பாக ஒரு ஓப்பனாக நீ இந்த கவுண்டர் நீ போடுற, இதில் நீ பண்ணுற அப்படின்னு எனக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே அந்த ஸ்பேசஸ்ன்னு கொடுப்பாரு.
ஆ ம் ம் ஆமா
ஏன்னா உண்மையிலே சொல்லணும் ஒரு ஆமாம், உக்காந்துட்டு இருக்கும் போதே தெரியும் உங்களுக்கு.
ஆமா, அந்த ஸ்பேஸ்ல தான் அவரு வந்துட்டு உட்காந்துருக்காரு பாரு.
ஓகேவா?
ஆ
முக்கியமாக சொல்லணும்னா அவர் வந்து நாங்கள் ஆதவன் அப்படின்றதோட விஜே இல்லை ஆக்டர் அப்படின்னா பார்க்க மாட்டோம்.
ம்
எல்லாருமே எங்களுக்கு வந்து அவர் அண்ணா, ஆதவன் அண்ணா.
கண்டிப்பா.
சரி, இப்ப பசங்கிட்ட போதும், பெண்கள் கிட்ட கேட்போமே அவங்கள பத்தி சொல்லுங்க. கண்டிப்பா தாப்பா வந்து சொல்லுங்க. First we'll start with Thapa.
Actually Aadhavan சாரை பார்க்கும்போது நான் ரொம்பவே பயந்தேன் ஸ்டார்டிங்கில். எங்க ரொம்ப பயப்படுவேன் அவரை பார்த்து, நான் எப்படி ஷோ பண்ண போறேன்னு தெரிலன்ட்டு. ஹெட்ஸ் கிட்டலாம் போய் கேட்பேன், அவர் எப்படி நான் கூப்பிட்றதுனே தெரில, லைவ்ல சார்ன்னு சொல்லவா அண்ணன் சொல்லவான்னு.
ம் என்னன்னு கூப்பிடுவீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆதவன் அண்ணன் தான் கூப்பிடுவேன். பட் ஆனால் அவரும் எதுவும் ஃபீல் பண்ண மாட்டார். நான் என்ன
அவர் ஃபீல் பண்ணிருப்பாரே நீங்க அண்ணான்னு கூப்பிட்டதுக்கு.
இல்லை, நம்ம சடனாக ஒரு ஃப்ளோவில் டேய் வாடா அண்ணாடா அப்படிலாம் ஒரு மாதிரி கவுண்டர்லலாம் போடுமோ, அப்போ ஃபீல் பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும்.
ம்
இருந்தாலும் அதெல்லாம் ஸ்போர்ட்டிவாக எடுத்திருக்காரு அண்ணா. ஸோ சாரி அப்படி சொல்லியிருந்தா, but thank you so much.
ஓகே,
அன்றைக்கி நீங்கள் இல்லை அன்றைக்கி அவர் வந்துட்டு நம்ம பேசுறதுக்கு எல்லாமே ஈடு கொடுத்ததுனால தான் நம்ம இன்றைக்கி இந்த அளவில் இருக்கோம் இல்லையா?
ஸ்வீட், டெஃபினட்டா.
Because இங்கே இருக்கிற எல்லா ஆங்கர்ஸ்க்குமே வந்துட்டு அவர் தான் ஒரு பேக் போனாக இருந்திருக்காரு.
ம்
ஆடிஷன் அட்டன் பண்ணுறதுலேருந்து கூட சப்போர்ட்டிவாக நிற்கிறதுலேருந்து.
ஒரு இன்ஸ்பிரேஷன் கூட. ம் ஓகே, சந்தியா நீங்க சொல்லுங்க.
ஆமாம்.
நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, தயவு செஞ்சு யாரும் இது கவுண்டர் வச்சிடாதீங்க. ஏன்னா இது ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயம். எப்பயுமே வந்து பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும் ஆதவன் அப்படின்னா Double மீனிங்கில் ஜோக் அடிக்கிறவர், பொண்ணுங்களை வச்சு கலாய்க்கிறவர், ஓட்டுறவர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், அவர் ஸ்க்ரீனில் மட்டும்தான் அப்படி. ஸ்க்ரீனை விட்டு வெளில வந்துட்டோம் அப்படின்னா எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல சிஸ்டர்ஸ் அப்படி தான்.
ஆமா, அது என்கிட்டே வந்து கேட்பாங்க நிறைய பேர்.
ஆமாம்,
ஏன்னா ஷோஸ் எல்லாம் பண்ணா அந்த ஆதவன் எப்படி ரொம்ப கஷ்டம் அவர் கூட அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க.
இல்லை நானுமே வந்து Comedy ஜங்ஷன் வரும்போது ஐயோ முத்து கிட்ட கூட பேசலாம், முத்தண்ணா கிட்ட கூட பேசிக்கலாம், இல்லை ஜெயண்ணா கூட பேசிக்கலாம், ஆனால் ஆதவன் கிட்ட மட்டும் எதுவுமே பேசிடக்கூடாது, மோசமான ஒருத்தர் அவரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்த வரைக்குமே ஆதவன்னா இப்படி தான்.
ஆ ஓ அப்பா.
ஆனால் அவர் கூட பழக ஆரம்பிச்சதுக்கப்புறம், அவர் கூட வந்து ஷோஸ் பண்ண அதுக்கப்புறம் தான் நிஜமாவே ஒரு நல்ல கேரக்டர். இவர் ஏன் வந்து இப்படி எல்லாரும் தப்பா நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும்.
ஆமாம், அவர் மோசமானவர் இல்லை,
நான் நிறைய பேர்
ஆ
பாசமானவர்.
ஆமா இல்ல நிஜமாவே வந்து ஒரு வில்லேஜ்ல இருந்துட்டு ஒரு அட்வொகேட்டா இருக்க எனக்கும் இந்த ஃபீல்டுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நான் ஒதுங்கி நிற்கும் போது உன்னால எல்லாமே முடியும், நீ வா, உள்ள வா, மீடியாக்குள்ள வா, இதை பண்ணு அதை பண்ணு.
எஸ்,
இப்போ வந்து எப்படின்னா ரெண்டு பேரும் ஷோ பண்ணிட்டு இருக்கோம், நிறைய மிஸ்டேக்ஸ் நான் பண்ணுவேன்.
ம்
ஆனால் எனக்கான ஸ்பேஸ் அவர் கொடுப்பார். ஓகே நீ பேசு, லைவ்ல வந்து நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கான ஸ்பேஸ் கொடுப்பாரு.
ஆமா,
ஸோ இது எல்லாமே வந்து இந்த அளவுக்கு நாங்கள் எல்லாருமே வளர்ந்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஆதவன் தான் காரணம். Thank you so much Aadhavan.
Mayakannan.
Thank you.
சரி, ஓகே அகல்யா நீங்க சொல்லுங்க.
நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது வந்து ஆதவன் அண்ணா தான். ஏன்னா வந்து அவரை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் வந்து ஷோலாம் பண்ண ஆரம்பித்தேன்.
ம் ம்
ஆதவன் அண்ணா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எப்போவுமே ரொம்ப பாசிட்டிவாக பேசுவாங்க, எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு கேர் எடுத்து பண்ணுவாங்க. ஓகே தானண்ணா?
<laughs>
என்னம்மா?
இல்லை இல்லை இல்லை.
சொல்லி கொடுத்த மாதிரி சொல்கிறேன்.
ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா.
ஹாப்பியா?
நான் எப்போவுமே நான் வந்து ஆதவன் அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். இப்போ இல்லை, எவ்வளோ 4 இயர்ஸாகவே
இல்ல, எல்லாருமே இப்படிதான் கூப்பிடுறாங்க,
இல்லை, கொஞ்சம்
எல்லாருமே இல்லை, நான் கொஞ்சம் அண்ணா அப்படின்னு அப்படி கூப்பிடுவேன்.
அதனால கவலைப்படாது.
ஆளே கொஞ்சம் தூரமாக இருப்பார்ல, அதனால அண்ணா அப்படின்னு கூப்பிடும்.
ஏ வாய முடுறேன்.
சரி, ஓகே பசங்க, வேற யாராவது?
10 இயர்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் ஒரு ஃபீல்டில் நிற்கிறது. அன்றும் இன்றும் என்றுங்கிறாங்க. ஆதவன் அண்ணா ஃப்ரம் the ஃபஸ்ட்டில் எப்படி இருக்காரோ அதே மாசை விட இப்போ அதிகமாக தான் இருக்குது.
ம்
அண்ட் அவருக்கு இருக்கிற டேலண்ட் வந்து இங்கே இருக்க எல்லாருக்குமே இருக்குமாங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா அவருக்கு எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட்லேருந்து, ஆங்கரிங்லேருந்து, மிமிக்ரிலேருந்து, ஈவன் எது பண்ணாலும் அதில் அவர் தனியாக பெஸ்ட்டாக இருப்பார். அண்ட் 10 வருஷம் நான் வந்துட்டேங்கிறத வந்து அவர் என்றைக்குமே காட்டினது கிடையாது. இப்போ அந்த பொண்ணு வந்து இப்போ தான் 1 இயர் கூட ஆகியிருக்காது. அந்த பொண்ணுட்டையும் அதே மாதிரி தான் பேசுவார், பழகுவார். அண்ட் 9 வருஷத்துக்கு முன்னாடி வந்த செந்திலானாட்டையும் அப்படி தான் பேசுவார். நடுவில் வந்த எங்கள்கிட்டையும் அதே மாதிரி தான் பேசுவார். எல்லாருமே ஈக்குவலாக பார்ப்பார்.
ஆமா, ஓகே லோகேஷ்.
அந்த விஷயம் அவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும்.
நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், இந்த சேனலுக்கு நாங்கள் வந்து இது மூலியமாக ஒரு லைஃப் கிடச்சிருக்குன்னா அதுக்கு one of the main reason Aadhavan அண்ணா தான்.
ம் ம்
நாங்கள் காலேஜ் படிக்கும் போதே கல்ச்சுரல் டைம்லலாம் பார்த்து வாங்க பண்ணுங்க, ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அது மட்டும் இல்லை, நிறைய என்கரேஜ் பண்ணுவார். எவ்வளோ கலாச்சாரம் அவரும் கலாய்ப்பார், நம்ம கலாச்சாரம் சில பேர்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்
அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆமா ஆமா,
இவர் ஜாலியாக ஏற்றுக்கணும், அதே திருப்பி சொல்லுவார், அதே இந்த கலாய் ஒன்று கலாச்சாரம் செம்மையாக இருக்குடா அப்படின்னு அதை திருப்பி திருப்பி சொல்லுவார். வேறு அந்த பாராட்டுற விஷயம் இவர்கிட்ட நிறைய இருக்குது. ஸோ என்கரேஜ் நிறைய பண்ணுவார். அது மூலியமாகவே நிறைய பேர் கொஞ்சம் வளர்ந்துருக்கும். நன்றி நானே, thank you.
Okay okay, Super. Senthil, நீங்க சொல்லுங்க. அன்றும் இன்றும் என்றும் ஆதவன் 10 வருஷம்.
ஆமாம், அது கரெக்டான பேர். ஏன்னா ரொம்ப நாள் வந்து அவர் கூட அவரோட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா வந்து யார் கூட பழகுனாலும் வந்து போலியாக பழக மாட்டாப்புல. ஒரு தம்பியாக பழகுறாருன்னா உண்மையாலுமே தம்பியாக தான் பழகுவார்.
ம் ம்
அவருக்கு ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னா வந்து வந்து அட்வைஸ்லாம் பண்ண மாட்டாப்புல.
ம்
அவர் நல்லது பண்ணணுன்னா செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாப்புல. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனிதர். எனக்கு அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்ட விஷயம் வந்து பொறுமை. அவருக்கு வர டென்ஷன், அவருக்கு வர கோவம் நான் கண்ணில் பார்ப்பேன், அதை வெளி காமிச்சிக்கவே மாட்டாப்புல, பொறுமையாக சிரிச்சுட்டு போயிடுவாப்புல. அதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ தூரம் கோவப்பட்டாப்புல, ஏன் இப்படி இது பண்ணுறாருலாம் நான் யோசிச்சிருக்கேன். அவரை பார்த்து ரொம்ப விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம். குரு சொன்ன மாதிரி ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளே இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, அண்ணன் எல்லா விஷயமே அவர் கை தேர்ந்தவர். அவர் படத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணியிருக்காரு, நல்ல ஒரு மெமிக்ரி, ஸோ எல்லா விஷயத்துலையுமே ஆர்டிஸ்ட் அவர், சிங்கர் அவர், எல்லாமே இருக்குது.
மிமிக்ரி ஆர்டிஸ்ட், சிங்கரு.
ஒரு கரெக்டான ஒரு அங்கீகாரம் வெளியே ஃபுல்லாக இருக்குது.
ஆமா,
பட் அமையணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். பட்டு இப்போ ஆதித்யா வந்து செலிப்ரேட் பண்ணுறது வந்து நாங்களாம் செலிப்ரேஷனில் கலந்துக்கிட்ட ஒரு ஃபீல் எங்களுக்கு. Thank you so much.
okay, so the celebration is yet to begin. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அன்றும் இன்றும் என்றும் ஆதவன். எஸ், ஸோ ஒரு சின்ன குட்டி பிரேக்.